நிகழ்வு வந்து ரொம்ப நீளமாக இருக்குது, ரொம்ப அயற்சியோடு இருக்குங்க. அங்கே யாரும் தம்பி பேசிட்டே இருக்கீங்க, அந்த கேமராவிலும் அது பதிவாகும்ல? இங்கே பேசுகிறாங்க, அங்கேயும் பேசுறீங்க, அப்போ அதெல்லாம் அந்த கேமராவில் பதிவாகும்ல?
ஆகாது.
ஆகாது.
ஆகாது சார். சவுண்டு.
சரி சரி சரி, உங்களுக்கு நன்றி. முதல்ல நான் ஊடகத்துறை முன்பு வந்து இந்த நிகழ்வு நிகழ்த்தப்படுது. கௌதமனுக்கு வந்து நீங்களாம் உதவணும். அந்த இடத்துக்கு வந்தது அதுக்காக தான். ஒரு பணம் பண்ணுறதுக்காக தவிர ஏதோ ஒரு சினிமா செய்யணும், நம்ம வந்து புகழ் பெறணும்னு வர்றாங்க. அப்படி திரைத்துறைக்கு வந்தது இல்லை கௌதமன். கௌதமன் ஒரு தமிழனாக இருக்கிறதால தான் அவன் சினிமாவை தேர்ந்தெடுத்திருக்கான். இந்த தமிழர்களுக்கு எதிராக நடக்கிற அரசியலாகட்டும், அடக்குமுறையாகட்டும், வன்முறையாகட்டும், மொழிக்கு எதிராக, இந்த மண்ணுக்கு எதிராக எது நடந்தாலும் அதை கேட்குற ஒரு தமிழன். தமிழ்னாலே அமைதியாக எடுத்து பாருங்க, ஏன்னா அப்படிதான் இருக்கு. இங்கே ஒடுக்கப்படுறது வந்து தமிழர்கள்லாம் தமிழ்நாட்டில் அழிக்கப்படுறதும் ஒடுக்கப்படுறதும் தமிழ் மொழி தான். அதே மாதிரி பிடுங்கப்படுறதும் அழிக்கப்படுறதும் தமிழ் நிலங்கள் தான். இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கெல்லாம் எதிராக அதை பாதுகாப்பதற்காக அவ்வப்போது தமிழ் மண்ணில் தோன்றிய மனிதர்கள் நிறைய இருக்காங்க. அவங்க தான் வந்து இலக்கியங்களாகவும் எப்போதாவது ஒரு முறை திரைப்படமாகவும் வராங்க. தொடக்க காலங்களில் அதில் எந்த சிக்கலும் இல்லை. எப்போ வந்து வேற்றுமொழிக்காரர்கள் பிழைக்க வந்தவர்கள் முதல்ல இந்த தமிழ்நாட்டில் அந்த அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு அவங்க கையில் எடுக்கிறது எதுன்னா இந்த மொழியை நல்லா கற்றுக்கிறது. இங்கே வாழக்கூடிய தமிழர்களை விடவும் நல்லா அந்த மொழியை, இலக்கியத்தை கற்றுக்கிறது, அவங்களுடைய வரலாற்றை கற்றுக்கிறது, அதன் மூலமாக இந்த அரசியல் ஆட்கொள்கிறது. இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதுதான் நடக்கும். இதுல விழுந்தவர்கள் தான் தமிழர்கள், தமிழ் குடிகள். இதுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை வந்து கடுமையாக விமர்சிப்பாங்க. யார் விமர்சிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழுக்கு எதிரானவர்கள் தான். தமிழர்கள் அல்லாதவர்கள் தமிழுக்குள்ளேயே பகை உண்டு பண்ணுவார்கள்.
இந்த காணொலியை சும்மா அப்படி கையடக்கு பேசியில் பார்க்கறது, இல்லை தொலைக்காட்சியில் பார்க்குறவங்க ஒரு பக்கம். ஆனால் ஒரு வெறுப்போட இந்த காணொலியை ஆர்வத்தோடு பார்க்குறவங்களோடவும் வெறுப்போட பார்க்குறவங்க இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க. இருக்கிற பசியிலேயே பெரிய பசி ஊடக பசி தான். இந்த 24 மணி நேரம் அதை வந்து ஒரு வெறியோடு இயங்கிக்கிட்டே இருக்கு. எவனா ஏதாவது சொல்லணும், அதை பார்க்கணும், அதன் மூலமாக அவங்க பொருள் ஈட்டுறது தான் இப்போ இன்னைக்கு ஊடகத்தோட தேவையாக இருக்கு. அது மூலமாக என்ன ஆகுதுன்னா, இன்றைக்கு வந்து நீங்கள் போய் மனநோயாளிகளை வெளியில் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மனநோய் மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் அந்த ஊடகத்துக்குள்ளே தான் இயங்கிட்டு இருக்காங்க. கமெண்ட் பேருங்கிறல, ஃபாலோ பண்ணுறங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த மனநோயாளிகள் தான். இவனெல்லாம் வந்து எவனும் வந்து சொந்த அடையாளத்தோடு இருக்க மாட்டான். எல்லாம் போலி முகவரிகள் வச்சுக்கிட்டவங்கள கடுமையாக தாக்குவான். இவங்கள தாக்குறவங்க யாருன்னா இன்னைக்கு இந்த கட்சிகளுடைய கொத்தடிமைகளாக, கைக்கூலிகளாக ஒரு பதிவுக்கு 200 ரூபா வாங்குற ஆட்களாக இருக்காங்க. இவங்களை வச்சுக்கிட்டு தான் இந்த அரசியல் இன்னைக்கு கட்டமைக்கப்படுது. ஒரு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த மொழிக்கும் தேவையான உடனடியான ஒரு காரியத்தை அதை முடக்கி வேற இடத்துக்கு கொண்டு போக முடியும் உங்களால. ஏன்னா அவங்களுக்கு பணத்தை அள்ளி கொட்டப்படுது. இன்றைக்கு வந்து பெரிய தொழில் எது தெரியுமா? சமூக ஊடகங்கள்ல எங்கிறதான். ஊடகங்களாக இருந்த வரைக்கும் இந்த சிக்கல் இல்லை. இந்த ஊடகங்கள் ஒரு கட்டத்தில் அரசியல்வாதிகளால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கைக்குள்ள, அவங்களுடைய கட்டுப்பாடுகளுக்குள்ள வர ஆரம்பிச்சது. காசு கொடுக்குறவங்களுக்கு பெரிய அளவில் செய்தி வரும், எதை எதை போடணும் போடக்கூடாது இதெல்லாமே போச்சு. அப்படி அடுத்த கட்டத்தில் நல்ல வேளை சமூக ஊடகங்கள் வந்தது. அதாவது ஒரு 10 பத்திரிகைகள் 5 தொலைக்காட்சிகள் சொன்ன கருத்தை தான் நீங்க பார்க்கணும் அப்படிங்கிற இடத்துல சமூக ஊடகங்கள்னு ஒன்று வந்துச்சு. ஒவ்வொரு தனி மனிதனும் அவனுடைய கருத்தை பதிவு பண்ணலாம், அவன் எதை பத்தியும் பேசலாம்னு வந்துச்சு. அதன் மூலமா நல்லது நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
இன்னைக்கு எல்லாரும் டாக்டர் தான். வாட்ஸ்அப்பில் டாக்டர், யூடியூப்ல டாக்டர். நீங்க எதை பத்தி பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம். இதுக்கு இடையில தான் இந்த உண்மையான செய்திகள் படாத பாடுபடுது. எப்படி வந்து உண்மையிலேயே இந்த மக்களுக்கு, இந்த இனத்துக்கு, இந்த மொழிக்கு, இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது நம்முடைய அரசியல் மூலமாக பங்களிப்பு செய்யணும், இந்த மக்களாட்சியின் மூலமாக உள்ள போய் தேர்தல் அரசியலுக்குள்ள இருந்து தான் செய்யணும்னு வர்ற ஒருத்தன் உள்ள வந்தான்னா அவனை தாக்குதல் பண்ணி காலி பண்ணிட்டு வரணும். அது செய்ய முடியாது. அது செய்யறதெல்லாம் யாருன்னா இந்த 200 ரூபா கேஸ் தான் எல்லாம். தவிர அந்தந்த கட்சி அவங்கள அப்படி சிந்திக்க விடாம பண்ணி வச்சிருக்கு. எது சொன்னாலும் வந்து பின்னாடி பேசிட்டு இருப்பான். இப்ப இதுக்குள்ள இருந்து வரணும்ல, ஒரு நல்ல அரசியல் தலைவர் வரணும்ல, வரலன்னா யாருக்கு நட்டம்? அதே மாதிரி ஒரு நல்ல சினிமா இங்க வந்து வெற்றி பெற்றதை விடவும் மக்களுக்கு பயன்படாத இருக்கிற, எப்படி நீங்க ஒரு உணவகத்துல சாப்பிட்டு அங்கேயே கை தொடச்சிட்டு வரீங்களோ, அடுத்து உங்களுக்கு தெரியாது, அது அடுத்த வேளை வந்துடும், அது என்ன சாப்பிட்டோன்னு தெரியாது. அப்படிப்பட்ட படங்கள் தான் இந்த மக்களுடைய பணத்தை பிடிங்கிருக்கு. அதுலதான் உங்களுடைய நேரத்தை தொலைச்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட படங்கள் தான் கொண்டாடப்படுது. அப்படிப்பட்ட நடிகர்கள், இயக்குநர்கள் இவங்க தான் வந்து இன்னைக்கு பெரிய அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கிற பணத்தை விட அவங்ககிட்ட தான் அதிகமா இருக்கு. அண்ணா ஒன்று சொன்னாரு, சொல்லுவாருன்னு நினைச்சேன், அது வேற எங்கேயோ ஓட்டார். இத்தனை துணை தொழில்நுட்பங்களோட, கதாசிரியர்களோட, எல்லாரோட துணையோட ஒரு உருவாகிற ஒரு திரைப்படைப்பு ஏன் இன்றைக்கு தோல்வி அடையுது அப்படின்றது காரணம் என்னன்னா, மக்கள் வந்து பார்க்காதால இல்லை, அப்படிப்பட்ட படைப்புகள் இல்லாதால தான். அந்த படைப்புகள் மக்கள்கிட்ட போய் சென்றடையாததுக்கு காரணம் இந்த ஊடகங்கள் தான். அது காரணம் என்னன்னா நடிகர்கள் தான். நடிகர்கள்னா என்ன, ஒரு 4-5 நடிகர்கள், 7-8 நடிகர்கள் இருக்காங்கன்னா அவங்க விரும்புகிற படம் தான் அங்கே படம் வரும். இப்போ அவங்க தான் முடிவு செய்கிறாங்க. கதையெல்லாம் தேவை கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் எல்லாரும் தான் பார்க்குறீங்க. எதுக்கு கேமரா தூக்கிட்டு ஓடுறீங்க? காலையில் 3 மணிக்கு காட்சி போடுறீங்க, அந்த சினிமாவை போய் காட்டிக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் கருத்துன்னு கொண்டாடுறீங்க. ஒரு நல்ல சினிமா யாராவது போய் எடுத்துறீங்களா? நீங்கள் அவங்களோட கருத்து கேட்டுருக்கீங்களா? அந்த படத்தில் என்ன இருக்குன்ட்டு போறீங்க நீங்கள்?
இது 500 கோடி வசூல் பண்ணும். இன்னைக்கு உங்க கவலையை இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும், இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்றான்னா, இல்லை இந்த படம் 400 கோடி வருங்க. எல்லாரையும் இப்படி சிந்திக்க விட்டது யார்? அதுக்கு இடையில படையாண்ட மாவீரா என்ன செய்யும்? குரு அப்படிப்பட்ட ஒரு ஆள். மாவீரன் குரு அவரோடெல்லாம் நாங்கள் பழகிருக்கோம். அரசியல்வாதியா இல்லை, ஒரு தமிழனாக மிக இளகிய மனதுடைய ஒருத்தர். இந்த 91ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், 92ஆ தெரியல. சுரேஷ் காமாட்சிகள் வேலை பார்த்தீங்க, மறுமலர்ச்சி எந்த ஆண்டு தெரியல. அவர் அவ்வளோ ஆண்டு 35 38 ஆண்டுகள் நினைக்கிறேன். அந்த படத்தில் நான் பணியாற்றியிருக்கேன் ஒளிப்பதிவாளராக. தமிழில் மட்டுமில்லை, இந்தியாவில் வந்து வெளியான ஒரு வணிக சினிமா அந்த எல்லைக்குள்ள ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு படைப்பு மறுமலர்ச்சி படம். நீங்கள் இப்பவும் பார்க்கலாம். அந்த படம் தமிழ்நாட்டினுடைய ஒரு நிலப்பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு சாதிக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன ஊரினுடைய தலைவரை பற்றி தான் பேசுது. அதுக்குள்ள ஒட்டுமொத்த தமிழ் மண்ணோட தமிழ் பண்பாட்டுடைய கலாச்சார சாரம் அதுக்குள்ளே இருக்கும். யாருக்குள்ளேயும் எந்த பகைமையும் இல்லாமல், வன்முறை தீண்டாமை எதுவுமே இல்லாமல் பெண்களை மதிக்கிற ஒரு மனிதன் குறித்த ஒரு படம் அது. அது யாராவது காயப்பிடிச்ச அந்த படம் கோயம்புத்தூர்ல 120ஆவது நாள் நான் பார்த்தேன் அந்த படம். ஏதோ ஒரு படப்பிடிப்பு போயிருந்தேன். எனக்கு படம் போய் எனக்கு பார்க்கவும் நேரம் இல்லை. அப்போல்லாம் ஒரு 2 படம் 3 படம் நான் படப்பிடிப்பில் இருந்துக்கிட்டே இருப்பேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் குறித்த அரசியலுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவர்களை பற்றி படம் எடுத்தால் அது சாதி படம்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்லி நீங்கள் ஒதுக்கிட பார்க்குறீங்க. அதை செய்யறதெல்லாம் யாருன்னு தெரியும். அதனால நீங்கள் ஒரு படத்தை ஒதுக்கிட நினைக்காதீங்க. ஏன்னா இந்த படம் வந்து அதுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மாவீரன் குரு அவர்களுடைய வாழ்க்கை எனக்கு தெரியும். எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. இந்த படத்தை வந்து கதையை எடுக்கிறாங்கன்னொடனே இப்படி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் எடுக்க வேண்டியிருக்கு. தமிழ் மண்ணில் மறைக்கப்பட்ட ஒரு பெரிய மாமனிதர்களுடைய வரலாற்றை நிறைய நம்ம செய்ய வேண்டியிருக்கு.
இந்த படத்தை சரியாக மக்கள்கிட்ட கொண்டு போகணும் கௌதமன். அதை கொண்டு போக நீங்கள் தவறுற மாதிரி எனக்கு தெரியுது. தவறுறதுன்னா வேண்டுமென்றே இல்லை, இது சரியாக போய் சேரணும். ஏன்னா காலம் மிக குறைவாக இருக்கு. இது வந்து ஒரு படம் முடிஞ்சு வரும்போது நிறைய செய்தி, ஒரு படம், அதான் சொன்னேன் இல்லைங்க, ஒரு ஹோட்டலில் போய் தலைப்பகட்டி பிரியாணியில் போய் சாப்பிட்டுட்டு வெளியில் வந்தோடனே தொடச்சி வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்த வேலை அது உங்களோட ஏதோ ஒரு செய்தியை கடத்தணும், அடுத்த தலைமுறைக்கு ஒன்று கடத்தணும், உங்களை எந்த வகையிலாவது சிந்திக்கணும்னா ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். அதுதான் படைப்பு. அப்படி ஒரு படைப்பாக இது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் பேசுனதை பார்த்தா வைரமுத்து அண்ணன் வந்து அவர் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவார், அவர் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவார், ஆளுக்கு தகுந்த மாதிரி எழுதுவார், எல்லாம் அது அதோட. ஆனால் அதையும் தாண்டி இந்த படத்துக்கு அவருடைய பங்களிப்பை நான், ஏன்னா பாடெல்லாம் வெளியாயிடுச்சுல, நான் கேட்டேன்ல, இந்த தமிழ் அப்படியே அப்படி கொடுத்துருக்காரு. உண்மையிலே இதுல வந்து பொய் சொல்லாடல் இல்லாமல் அதை எழுதியிருக்காரு. ஜிவி பிரகாஷ் இருக்காரு. எனக்கு பிடிச்ச இளையராஜாவுக்கு பிறகு சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக தேர்ந்த ஒரு இசைக்கலைஞன். அப்புறம் பாருங்க, இந்த அவ்வளவு நடிகர்கள் இருக்காங்க. நிறைய நடிகர்கள் இருக்கிறதால ஒரு படத்தை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. தேவைப்படாத மக்களுக்கு அவசியமில்லாத படங்கள்ல தான் நிறைய நடிகர்கள் இருப்பாங்க பொதுவாக. இப்படி ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு படத்துல எல்லாரும் இருக்காங்க. ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒண்ணுமே இல்லாத ஒரு படத்தை வந்து பின்னாடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி படம் அப்படி படம் அது செய்வாங்க, என்னென்னமோ நடக்கும். அது திட்டமிட்டு நடக்குது. இங்க யாருக்குள்ள எந்த ஒரு விரோதமும் கிடையாது. குருவுடைய அரசியல் என்னன்னா, இந்த ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை தலித் மக்களுக்கான ஆதரவோடு தான் அவருடைய அரசியல் இருந்துச்சு. ஆனால் அவரை வந்து அந்த அந்த சாதிக்கு எதிரானவர்களாக கட்டமைச்சது யாருன்னா, இந்த ரெண்டு சமுதாயத்தையும் பிரிச்சு ஓட்டு வாங்கி பிழைப்பு நடத்துற அதிகாரத்தை தக்க வச்சிருக்கிற இந்த அரசியல் கூட்டம் தான். இவங்களுக்குள்ளே தொடர்ந்து அந்த ரத்தத்தை குடிச்சு அதிகாரத்தை சுவைச்சுக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் இப்ப வேஷம் கலைஞ்சிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா அந்த வேஷம் கலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த படம் அந்த வேஷத்தை இன்னும் அதிகமாக கலைக்கும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பா சொல்லணும்னா, அவங்க வந்து இந்த படத்துல நிறைய பணம் சம்பாதிச்சு நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களாம் நான் இப்பதான் பாக்குறேன் மேடையிலே, அதுக்காக இவங்க வரல. ஒரு நல்ல மனிதரை பற்றிய ஒரு படம் இது மக்களுக்கு போகணுங்கிறதுக்காக எடுத்திருக்காங்க. அது மக்கள்கிட்ட போகணுங்கிறதா என்னுடைய விருப்பம். ஒரு சரியில்லாத ஒரு படம் ஓடக்கூடாதுன்னு சொல்றாங்க நான். அது எதுக்கு ஓடணும்?
அது தேவையில்லை. அப்புறம் வந்து ஒரு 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 ஆள் நடிக்கிறதாலேயே நீ நல்லா பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்கிறது, அவன் எப்படி நடிக்கிறான்னு பாருங்க முதல்ல, அப்புறம் பெரிய ஆளாக வரட்டும்னு சொல்கிறாள். அப்படிதான் இருக்கணும் யாரானாலும். கௌதமனுக்கு வந்து இது ஒரு, ஏன்னா கௌதமன் வந்து நீ மறந்துருப்ப கௌதமன், எனக்கு நினைவு இருக்கு. இங்கே தான் குமரன் காலனி எங்கே இருக்கு? இங்கே இருக்க இருக்கு.
பக்கத்தில் பக்கத்தில்.
அதில் 4வது தெருவில் பாலு ஆனந்த் அப்படின்னு ஒரு இயக்குனர், அவரோட நான் ஒரு படம் நான் எடுத்து வெளிவராத படம் அது ஒன்று தான். அந்த படம் பாதியிலே நின்றுச்சு, எடுக்கல. ஒரு 4-5 நாள்லேயே நின்று போச்சு அது. 92வா? 92. அப்பா எவ்வளோ காலம், 33 வருஷம் ஆண்டா, 35, 38. அந்த ஆண்டில் நான் பார்க்குறேன் ஒரு பையன் நான் வந்து விழுந்து கதறான், நடிச்சு காட்டுறான் பயங்கர. 15, 16 வயசு தான் இருக்கும் கௌதமனுக்கு. விழுந்து அப்படி இப்படி கதை சிவாஜி மாதிரி நடிக்கிறான், அது நடிக்கிறான், வாய்ப்புக்கு எதுவும் பண்ணி காட்டுறான். அது ஓரமாக நிற்கிறான். யாரா அந்த பையன் என்னடா பார்த்தா நடிக்க வாய்ப்பு தேடி வந்த ஒரு கௌதமன். அன்னையிலேருந்து நான் பார்க்குறேன். அவங்க கௌதமனுடைய இயக்கத்தில் நான் ஃபோட்டோகிராஃபி பண்ணேன். அப்புறம் என்னோட அவர் உதவியாளராக இருந்தார். இன்னும் ஒரு நல்ல நட்பில் தான் நாங்கள் இருக்கோம். ஒரு இன்றைக்கு இருக்கிற அரசியல் தமிழ் போராளிகள்லாம் பார்க்குறீங்க நீங்கள். அதில் வந்து அவங்களுடைய தளத்தில் இருந்துக்கிட்டு அதே ஒரு கருத்தியலோட எது வந்தாலும் நான் அதை தான் செய்வேன்றவங்க வேற, காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிறவங்க வேற. கௌதமன் அப்படிலாம் இல்லை. அவன் எடுத்த அந்த தமிழ் தேசிய கொள்கையில் அப்படி நிற்கிற ஒரு ஆள். அவங்க அப்பா வந்து ஒரு கம்யூனிஸ்டு, ஒரு பெரிய ஒரு தொண்டர். அவர் ஒரு பெரிய தோழர். அவர் அவங்க அப்பா கௌதமனுடைய இந்த குணத்தெல்லாம் கொடுத்துருக்கிறது அவங்க அப்பா தான். அதுதான் அந்த படத்தை வந்து கொடுத்துருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட. இது வந்து எல்லா கருத்தையும் சொல்கிற மேடை இல்லை முதல்ல. இது இதை ஏன் நான் திரும்ப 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 சொல்கிறேன்னா, இந்த மனநோயாளிகள் ஒரு படத்தை பார்க்காம உங்க கருத்தை சொல்லாதீங்க. படத்தை பாருங்க, சரியில்லைன்னு சொல்லு, சரியில்லைன்னு சொல்லுங்க, அது சிக்கலே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சாதியை பற்றி ஒரு படம் வருது, அதில் நடிக்கிறாங்கன்னா அதுக்காக அதை எதிர்க்கிற ஒரு ஒரு முட்டாள்தனம் இருக்குல்ல, அது கூடாது. அதை செய்ய வைக்கிறது யாருன்னு நான் சொல்லிட்டேன். இதுல நம்முடைய பிள்ளைகள் வந்து பலியாகக்கூடாது. தொடர்ந்து இதே தீண்டாமை குறித்து எடுக்கிற இப்போ என் படம் ஒன்று என் பையன் நடித்தான், பேருன்பும் பெருங்கோபம்னு ஒரு படம். அந்த படம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இன்றைக்கு இருக்கிற தீண்டாமை குறித்த மிக முக்கியமான ஒரு படம். எவ்வளவு முக்கியமான ஒரு சினிமா அது. அது யாராவது அதை பாராட்டணுங்களா?
அதாவது தீண்டாமைக்குள்ளே இருக்கிற தாழ்த்தப்பட்ட குடியிலிருந்து ஒருத்தன் போராடி அதுக்கு எதிராக, உயர் சாதிக்கு எதிராக போராடுற படங்கள் நிறைய வந்தது. அந்த படம் அதுக்கு மேல இருக்கிற உயர்குடியில் இருக்கிற ஒருத்தன் அந்த ஆணவ கொலைக்காக அவன் பாதிக்கப்பட்டு அவன் அந்த மக்களுக்காக வந்து போராடுறான். அப்படி ஒரு படம் வந்துச்சு. ஆனால் அது யாருமே பேசல. யார் யாரெல்லாம் இந்த தீண்டாமைக்காக குரல் கொடுக்குறாங்களோ, இந்த தலித் மக்களுக்காக நாங்கள் தான் படம் எடுக்கிறோம்னு சொல்றாங்களோ, அவங்கெல்லாம் கூட அது யாரும் வந்து பார்க்கல, அதை பத்தி பேசவே இல்லை. அப்ப இங்க என்ன மாதிரியான அரசியல் நடந்துகிட்டு இருக்கு? இந்த சினிமா வச்சு வேற என்ன பிழைப்பு பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? அந்த பிழைப்பு இந்த படத்துக்குள்ள வரக்கூடாது. இது ஒரு பொதுவான இந்த தமிழ் மண்ணில் வாழ்ந்து மறைந்த அறம் சார்ந்து இயங்கிய இந்த மண்ணையும் மக்களையும் இந்த இனத்துக்காக அந்நியர்களுக்காக எதிர்த்து குரல் கொடுத்து மறைந்த ஒரு வீரனுடைய ஒரு கதை. அப்படி நீங்க பார்க்கணுங்கிறத என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம். நான் ஒரு திரைக்கதை எழுதிக்கிட்டு இருக்கேன். அதில் நான் வெளியில் இருந்துட்டேன். இந்த படம் எனக்கு பார்க்க முடியாமல் போயிட்டுது. ரெண்டு முக்கியமான நண்பர்கள், முக்கியமானன்னா எனக்கு முக்கியமானவங்க இல்லை, இந்த தமிழ் சமூகத்துக்காகவே தொடர்ந்து இடையறாத பணியாற்றிருக்கிற ரெண்டு, ஒன்று ஊடகத்துறையில் முக்கியமான ஒருத்தர் அவர், இன்னொருத்தர் ஒரு மருத்துவர். அவங்க ரெண்டு பேரும் இந்த படம் பார்த்துட்டு என்ன இரவு கூப்பிட்டாங்க. அவங்க வந்து என்னன்னா
ஒரு பிரிவு போட்டோம்.
இரு கௌதமனை திட்டுக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு பேரும். இவன் என்னங்க, இவன் ஒரு வேலை என்னங்க படம் எடுக்கிறான், அது பண்றாங்க, எங்க அவன் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான், போய் கத்திப்பற மேம்பாலத்துக்கு பூட்டு போட்டுட்டு இருக்கான், நாங்க என்னங்க அவன் இப்படி ஆளாங்க, என்னங்க அது இப்படி எனக்கு திட்டுவாங்க, ஏன்னா என் கூட தான் இருக்கிறாங்க கௌதமன். சரிங்க படம் என்னங்க அது சொல்லுங்க அண்ணா. நல்லா எடுத்தாங்க படம், ரொம்ப நல்லா இருந்ததுங்க அப்படின்னாங்க. அப்படிங்களா அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் பாருங்க, ரொம்ப நாங்களாம் அழுதுட்டோம் ரெண்டு பேரும். நாங்கள் வாழ்க்கையில் அழுதே இருக்க முடியாத அவங்க ரெண்டு பேரும் அப்படி சொன்னால் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நான் அதை சொல்லணும், ஏன்னா இது கௌதமா நீ வந்து அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க, சொல்ல வச்சிருக்க, எனக்கு அது மகிழ்ச்சி. தம்பி நீ தமிழ் நீ நல்லா வாடா, நீ வாடா வா, ஏன்னா நான் அந்த கடமை தவறிட்டேன். நல்லா வரணும். கௌதமன் கொஞ்சம் கூட ஒரு பகட்டு இல்லாமல் பிள்ளைய அந்த ஒரு தமிழ் உணர்வோட வளர்த்துட்டு இருக்காரு. நீ நல்லா வரணும். நீ வந்து என்ன பெரிய நடிகன் ஆகிட்டு இந்த மக்களை தொந்தரவு பண்ணக்கூடாது, சரியா? சரி.